நீதிமொழிகள் அதிகாரம் இருவது வசனங்கள் ஒன்று முதல் முப்பது முடிய முதலாம் வசனம் திராட்சரசம் பரியாசம் செய்யும் மதுபானம் அமளி பண்ணும் அதனால் வயங்குகிற ஒருவனும் ஞானவான் அல்ல இரண்டு ராஜாவின் உறுக்குதல் சிங்கத்தின் கெட்சிப்புக்கு சமானம் அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான் மூன்று வழக்குக்கு விலகுவது மனுஷனுக்கு மேன்மை மூடனானவன் எவனும் அதிலே தலையிட்டு கொள்வான் நான்கு சோம்பேறி குளிர்கிறது என்று மாட்டான் அரிப்பிலே பிச்சை கேட்டாலும் அவனுக்கு ஒன்றும் கிடையாது ஐந்து மனுஷருடைய இருதயத்துள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது புத்திமானோ அதை முண்டெடுப்பான் ஆறு மனுஷர் பெரும்பாலும் தங்கள் தயாலத்தை பிரசித்தப்படுத்துவார்கள் உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார் ஏழு நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான் அவனுக்குப் பிறகு அவன் பிள்ளைகளும் பாக்கியவான்களாய் இருப்பார்கள் எட்டு நியாயாசனத்தில் வீற்றிருக்கும் ராஜா தன் கண்களினால் சகல பொல்லாப்பையும் சிதறப்படுகின்றான் ஒன்பது என் இருதயத்தை சுத்தமாக்கினேன் என் பாவமரத் துப்புரவானேன் என்று சொல்லத்தக்கவன் யார் பத்து வெவ்வேறான நிறைக்கல்லும் வெவ்வேறான மரக்கல்லும் ஆகிய இவ்விரண்டும் கத்தரிக்க அருவறுப்பானவைகள் பதினொன்று பிள்ளையானாலும் அதில் செய்கை சுத்தமோ செந்தியோ என்பது அது நடக்கையினால் விளங்கும் பனிரெண்டு கேட்கிற காதம் காண்கிற கண்ணன் ஆகிய இரண்டும் கந்தர் உண்டாக்கினான் பதிமூன்று தூக்கத்தை விரும்பாதே விரும்பினால் தற்கனாவாய் கண் விருத்திடு அப்பொழுது ஆகாரத்தினால் விருப்தியாவாள் பதினான்கு கொல்லுகிறவன் நல்லதல்ல நல்லதல்ல என்பான் போய்விட்ட பின்போ கொள்வான் பதினைந்து பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு அறிவுள்ள உதடுகளோ விலையுள்ள ரத்தினம் பதினாறு அந்நியனுக்காக பிணைப்பட்டனுடைய வஸ்திரத்தை எடுத்துக்கொள் அந்நிய ஸ்திரீ நிமித்தம் அவன் கையில் ஈடு வாங்கிக்கொள் பதினேழு வஞ்சனையினால் வந்த போஜனம் மனுஷனுக்கு இன்பமாயிருக்கும் பின்போ அவனுடைய வாய் பருக்கை கற்களால் நிரப்பப்படும் பதினெட்டு ஆலோசனையினால் எண்ணங்கள் ஸ்திரப்படும் நான் யோசனை செய்து யுத்தம் பண்ணேன் பத்தொன்பது கொண்டு திரிகிறவன் ரகசியங்களை வெளிப்படுத்துவான் ஆதலால் தன் உதடுகளினால் அளப்புகிறனுடைய கலவாதே இருபது தன் தகப்பனையும் தன் தாயையும் துஷிக்கிறனுடைய தீபம் காரிருள் அணிந்து போம் இருபத்தி ஒன்று ஆரம்பத்திலே துரிதமாய் கிடைத்த சுதந்திரம் முடிவிலே ஆசீர்வாதம் பெறாது இருபத்தி ரெண்டு தீமைக்கு சரி கட்டுவேன் என்று சொல்லாது காத்திரு காத்து உன்னை ரட்சிப்பார் இருபத்தி மூன்று வெவ்வேறான நிறை கற்கள் கத்திருக்கு அருவறுப்பானவைகள் கள்ளத்தராசு நல்லதல்ல இருபத்தி நான்கு கர்த்தராலே மனுஷருடைய நடைகள் வாய்க்கும் மனுஷன் தன் வழியை அறிந்து கொள்வதப்படி இருபத்தி ஐந்து பரிசுத்தமானதை விளங்குகிறதும் பொறுத்தனை செய்த பின்பு யோசிக்கிறதும் மனுஷனுக்கு கண்ணியா இருக்கும் இருபத்தி ஆறு ஞானமுள்ள ராஜா துர்மார்கனை சிதறடித்து அவர்கள் மேல் உருளையை உருட்டுவான் இருபத்தி ஏழு மனுஷனுடைய ஆவி கத்த தீபமாய் இருக்கிறது அது உள்ளத்தில் உள்ளவிகளை எல்லாம் ஆராய்ந்து பார்ப்போம் இருபத்தி எட்டு தையும் சத்தும் ராஜாவை காண்போம் தயநாளே தன் சிங்காசனத்தை நிற்க பண்ணுவான் இருபத்தி ஒன்பது வாலிபரின் அலங்காரம் அவர்கள் பராக்கிறவன் உதிர் வயதானவர்கள் மகிமை அவர்கள் நரை முப்பது காயத்தின் தழும்புகளும் உள்ளத்தில் உடைக்கும் அடிகளும் கொல்லாதவனை அழுக்கற துடைக்கும் ஆமீன்